ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் ஜோதிட பயிற்சி ஆசிரியர்களான ஜோதிஷ வித்யாசாகர்கள், ஜோதிஷ வித்யாபதிகள், ஸ்ரீஹரி ஜோதிஷ் கைடு ஜோதிடர்கள், ஸ்ரீஹரி ஜோதிட பேரவை உறுப்பினர்கள், முன்னாள் இந்நாள் மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயமானது எதிர்வரும் ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் நாள் நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தனது பத்தொன்பதாம் ஆண்டு துவக்க விழா, முப்பத்தி நான்காவது ஜோதிட பட்டமளிப்பு விழா, ஸ்ரீஹரி திருமண பொருத்த கணினி மென்பொருள் வெளியீட்டு விழா ஆகிய முப்பெரும் விழாக்களை இறையருளாலும் குருவருளாலும் இனிதே நிகழ்த்த இருக்கிறது. இந்த முப்பெரும் விழாவிற்கு ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் தொடர்பிருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் பெரும் திரளாகவும் குடும்ப சகிதமாகவும் வருகை புரிந்து சிறப்பிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். விழா நிகழ்வு முறைகள் குறித்த சில தகவல்களை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டி இந்த வீடியோ பதிவு. விழா நாள் அன்று காலை ஏழு மணிக்கு வித்யாலயத்தினுடைய திருவாராதனை மூர்த்தி ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ ஹரிநாராயண சுவாமியும் யதிராஜரான சுவாமி ராமானுஜரும் விழா மண்டபத்திற்கு வருகை புரிய இருக்கிறார்கள். நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு மணிக்கு வித்யாலயத்தின் ஆராதனை மூர்த்தி ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ ஹரிநாராயண சுவாமி, எதிராஜரான சுவாமி ராமானுஜர் விழா மண்டபத்திற்கு எழுந்தருள இருக்கிறார்கள். அவர்களை யதா சௌகரியம் செய்த பின்பு சரியாக ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு விசேஷ பூஜைகளானது துவங்க இருக்கிறது.
உலக நன்மைக்காகவும் சமூக மாற்றத்திற்காகவும் சாஸ்திரங்களே மனித சமூகத்திற்கு பலத்தை சேர்க்க வல்லது என்பதை அனைத்து பொதுமக்களும் அறிந்து கொண்டு, சாஸ்திரமே பலம், அதுவே நமக்கு கவசம் என்கின்ற ஒரு புரிதலோடு அன்றாட வாழ் வாழ்க்கை முறை மட்டுமல்லாது முக்கியத்துவம் வாய்ந்த அனைத்து அனுபவங்களுக்கும் சாஸ்திரம் குறிப்பிடும் வழிமுறைகளை அப்படியே பின்பற்றி வாழ்கின்ற சமூக சூழல் ஏற்பட வேண்டும் என்பதற்காகவும், எல்லாவற்றிற்கும் மேலாக வித்யாலயத்தில் பயிற்சி நிறைவு செய்த மாணவர்களுக்கு வித்யா அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று அவர்கள் என்ன பலன்கள் வெளிப்படுத்துகிறார்களோ அது அப்படியே செயல்பாட்டிற்கு வர வேண்டும் என்பதற்காகவும் பிரார்த்தித்து சங்கல்பம் செய்விக்கப்பட்டு ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ அரங்கநாத சுவாமிக்கு விசேஷ பூஜைகளானது நடைபெறும். இந்த அனுபவத்தில் அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவரும் ஆரம்பம் முதலாக கலந்து கொண்டு அந்த பூஜா நிகழ்வு முறைகளில் சொல்லப்படுகின்ற விஷயங்களை அப்படியே பின்பற்றி முழு தியான உணர்வோடு அந்த பூஜையில் தாங்கள் ஈடுபடும் பொழுது இறையருளை திவ்யமாக பெறும் உணர்வானது தங்களுக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறும். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் தீர்த்த துளசி ஜடாரி பிரசாதங்கள் வழங்கப்பட்டு சரியாக ஒன்பது மணி அளவிலே நிறுவனத்தினுடைய பத்தொன்பதாம் ஆண்டு துவக்க விழாவானது நடைபெற இருக்கிறது. பத்தொன்பது என்ற எண்ணின் வடிவத்தில் அகழ் விளக்குகள் வரிசை கிரகமாக அமைக்கப்பெற்று வித்யாலயத்தின் பெருமைக்குரிய வித்யாவதிகள் குழுவினர்களால் அந்த அகழ் விளக்குகள் ஏற்றப்பட்டு வேதோக்த மந்திரங்கள் முழங்க நிறுவனத்தினுடைய பத்தொன்பதாம் ஆண்டு துவக்க விழாவானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஒன்பது மணி முப்பது நிமிட அவகாசத்தில் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா என்கின்ற ராம நாம ஜப வேள்வி நடைபெற இருக்கிறது. உலகில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு ராமநாமம் ஜபிக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது அன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது மூன்று ராம நாமாக்கள் வருகின்றன. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அன்பர்கள், அதாவது வித்யாபதிகள், மாணவர்கள், அவர்தம் உறவினர்கள், நண்பர்கள், இவர்கள் சூழ விசேஷமாக சங்கல்பம் செய்விக்கப்பட்டு அனைவரும் உணர்வு பூர்வமாக அந்த நாம வேள்வியில் ஈடுபடும் பொழுது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திற்குமே ஒரு நிறைவான ஒரு அனுக்கிரகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சாதாரணமானவர்கள் இணைந்து நாம வேள்வியை மேற்கொள்ளவில்லை. சாஸ்திர கல்வியை அறிந்தவர்கள், தெய்வஞர்கள், ஜோதிடர்கள், உலகை சாஸ்திரத்தின் வழியில் வழிநடத்துபவர்கள், சமூக மக்களுக்கு சாஸ்திரம் காண்பிக்கும் வழிமுறைகளை தெரிவித்து அவர்களை ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழச் செய்யக்கூடிய ஒரு உன்னதம் பொருந்திய ஜோதிடர்கள் குழுவினர்கள் இணைந்து ஜெபிக்கப்படுகின்ற அந்த நாம வேள்விக்கு உயிரோட்டம் அதிகம். ஆகவே நமது கர்மா அனைத்தும் தீரும் ஒரு அனுபவம் அந்த நாம வேள்வி நடைபெறும் சமயத்தில் அந்த மண்டப வளாகத்தில் இருப்பவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறும். வித்யா அனுகூலம் பரிபூர்ணமாக சித்தியாகும். வாழ்வில் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கி, கவலைகள் நீங்கி, ஐஸ்வர்யங்கள் பெருகி, ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்க பெற்று சிறந்த வாழ்வியல் சூழல் அமைவதற்கான ஒரு வாய்ப்பு அந்த ராமநாம ஜப வேள்வியில் தாங்கள் ஈடுபடும் பொழுது கிடைக்கப்பெறும். இறைவனை அனுக்கிரகித்து தெய்வஞர்களை ஒன்றிணைத்து ஒருவர் இருவர் அல்ல, ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அன்பர்கள் ஒன்றிணைந்து ஜபிக்கப்படுகின்ற அந்த நாம வேள்வி கிட்டத்தட்ட மூன்று லட்சத்திற்கும் மேலாக அந்த ராம நாம வேள்வியானது நடைபெற இருக்கிறது, ஜப வேள்வி. இந்த உயிரோட்டமானது மிகுந்த நற்பயன்களை அதில் கலந்து கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கச் செய்யும். அதிலிருந்து ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திற்கும் நன்மை சேர்க்கும் விதமாகவும் அனுக்கிரகம் கிட்டும். ஆகவே அன்பிற்குரிய மாணவர்கள் அவசியம் இந்த ராமநாம ஜப வேள்வியிலும் கலந்து கொண்டு நற்பயனை பெறுவதற்கு அவசியம் வருகை புரிந்து சிறப்பிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். ராமநாம ஜப வேள்வியை தொடர்ந்து வித்யாலயத்தினுடைய தேனி மைய ஆசிரியர் திரு பெருமாள் ஐயா அவர்கள் அனைவரையும் வரவேற்கும் பொருட்டு வரவேற்புரை நிகழ்த்த இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து வித்யாலயத்தின் தமிழ் தேசம் முழுவதிலும் பயிற்சி வகுப்புகளை நடத்தி பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஜோதிட ஞானம் புகட்டிய ஜோதிட பயிற்சி ஆசிரியர்களான ஜோதிஷ வித்யாசாகர்கள் மற்றும் ஜோதிஷ வித்யாபதிகள் இவர்களுக்கான ஒரு கௌரவத்தை நிறுவனம் செய்ய இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நிறுவனத்தின் மூத்த வித்யாபதிகளான திரு தமிழன் ஐயா அவர்கள், திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள், திரு பொன் சரவணன் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அடியனுடைய பேருரையும் நிகழ இருக்கிறது. இந்த நிகழ்வு முறைகளுக்கு இடையிலே நமது நிறுவனம் பத்தொன்பதாம் ஆண்டு துவங்குவதை முன்னிட்டு வெளியீடு செய்ய இருக்கும் கணினி மென்பொருள், அதாவது ஸ்ரீஹரியின் திருமண பொருத்த கணினி மென்பொருள், அதனையும் அந்த விழாவிலே வெளியீடு செய்ய இருக்கின்றோம். நல்ல தம்பதிகளை உருவாக்குவதற்கு பெருமளவு பயனுள்ளதாக அமைய இருக்கின்ற இந்த திருமண பொருத்த மென்பொருளானது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செயல்பாட்டிற்கு வர இருக்கிறது. தனித்துவம் பொருந்திய விதமாக சமூகத்திற்கு ஒரு பொக்கிஷமாகவே இந்த மென்பொருள் அமைய இருக்கிறது. அந்த மென்பொருள் இந்த விழா மேடையில் வெளியீடு செய்ய இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து நிறுவனத்தினுடைய அடுத்த கட்ட பரிமாணமாக இருக்கக்கூடிய ஸ்ரீஹரி ஜோதிஷ் கைடு நிறுவனத்தினுடைய லோகோ வடிவமைப்பு பூர்த்தியாகி இருக்கிறது. அந்த ஸ்ரீஹரி ஜோதிஷ் கைடு நிறுவனத்தினுடைய லோகோவை அந்த மேடையில், விழா மேடையில் வைத்து வெளியீடு செய்ய இருக்கின்றோம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் மதியம் ஒரு ஒரு மணி வரை நடந்தேறி அதனைத் தொடர்ந்து மதிய உணவு இடைவேளைக்கு பின்பாக ஜோதிட பட்டமளிப்பு விழாவும் சிறப்பானதொரு முறையிலே துவங்கி நடைபெற இருக்கிறது. அடிப்படை நிலை, உயர்நிலை, முதுநிலை, ஆராய்ச்சி நிலை ஆகிய நான்கு நிலைகளிலும் பயிற்சிகளை நிறைவு செய்து தகுநிலை சான்றுகளையும் பயிற்சி நிறைவு சான்றுகளையும் பெறுவதற்காக தமிழ் தேசம் முழுவதிலும் இருந்து கடந்த ஆறு மாத காலமாக பயிற்சி நிறைவு செய்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அன்றைய தினம் சான்றுகளை பெற இருக்கிறார்கள்.
இந்த பிரபஞ்சத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒன்றிணைந்து ஜோதிட சாஸ்திர பயிற்சியை மேற்கொண்டு அதற்கான ஒரு தகுநிலை சான்றுகளை பெறும் நிகழ்வு என்பது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தில் மட்டுமே அது நடந்தேறி வருகிறது என்பதையும் குறிப்பிட விரும்புகிறேன். ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த விழாவிலே பயிற்சி சான்றுகளை பெற இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து தற்போது பயிற்சியில் இருக்கக்கூடிய அடிப்படை நிலை பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களும் வருகை புரிய இருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அனுபவங்கள் அன்றைய தினம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இறை அருள், குருவருள், சிறந்த ஆன்மீக கருத்துக்கள், சிறப்பு வாய்ந்த ஜோதிட கருத்துக்கள், இவற்றையெல்லாம் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு தங்கள் அனைவருக்கும் அன்றைய தினம் கிடைக்கப்பெறும். அதோடு மாத்திரமல்லாமல் ஒரு ஜோதிடராக நாம் நமது சேவையை துவங்கும் பொழுது நம்மை எப்படி தயார் செய்து கொண்டு சமூக மக்களை அணுக வேண்டும் என்பதற்கான மிகச்சரியான புரிதல் அன்றைய விழாவில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதால் அவசியம் அனைத்து மாணவர்களும் விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். எவ்வளவு பணிச்சிரமங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் விடுத்து ஒரு நற்காரியத்தில் நம்மை மேலும் சிறப்படைய செய்யும் ஒரு நல்ல காரியத்தில் நம்மை அன்றைய தினம் ஈடுபடுத்தி கொண்டு இறையருளையும் குருவருளையும் பெற்று ஆனந்தமாக மகிழ்ச்சியாக நம் குடும்ப சூழ்நிலையை மாற்றுவதோடு மாத்திரமல்லாமல் சமூகத்தையும் சிறப்பாக வழிநடத்தும் ஒரு அனுக்கிரகம் கிடைக்கப்பெற அனைத்து அன்பர்களும் அவசியம் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். தங்கள் அனைவரையும் எதிர்நோக்கி காத்திருக்கின்றேன். அனைவரும் வருக. அன்றைய தினம் விழாவில் முழுமையாக கலந்து கொண்டு இறையருளும் குருவருளும் பரிபூர்ணமாக பெறுவதற்கு அடியேன் அன்புடன் அழைக்கின்றேன். அனைவரின் வருகையும் எதிர்நோக்கி இருக்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.